மாண்புமிகு மக்களே வணக்கம். ஆளுங்கட்சி அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் 2 பேர், அவங்களுடைய வழக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா அவங்களை கதிகலங்க வச்ச ஆனரபிள் ஜஸ்டிஸ் anandvenkatesh சாருடைய தீர்ப்பு, இந்த ரெண்டுமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சட்டத்தை முழுசா நம்புறேன், சட்டப்படி தான் நடப்பேன்.
நீ சொல்ற சட்டம் சிஸ்டத்தை காப்பாத்துமே தவிர நியாயத்தை இல்ல.
சட்டமா? எங்களுக்கு அதுக்கு இந்த நாட்டுல மரியாதை இருக்குங்களா என்ன?
சட்டம் தன் கடமையை செய்யும்.
கடந்த 2006 டு 2011 ஆண்டு திமுகவுடைய ஆட்சியில் இப்போ வந்து நிதியமைச்சராக இருக்கிற திரு thangamthennarasu அவர்கள் அப்போ வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சராக வந்துட்டு இருந்தார். அவர் அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது வருமானத்துக்கு அதிகமாக வந்துட்டு சொத்தை சேர்த்துட்டாரு. கிட்டத்தட்ட வருமானத்துக்கு அதிகமாக 76 லட்சத்துக்கு மேலே வந்துட்டு சொத்து சேர்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் ஒன்று எழுந்துச்சு. அந்த புகாரின் அடிப்படையில் அவர் மேலேயும் அவங்களுடைய ஒய்ஃப் மேலேயும் நம்மளுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை வந்துட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க 2012 அந்த பீரியடில். அதே மாதிரியே சேம் திமுகவுடைய அமைச்சர் இன்னொருத்தர் kkssrramachandran இருக்கார். அவர் இப்போ வந்துட்டு வருவாய்த்துறையில் இருக்கார். இதுக்கு முன்னாடி வந்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையில் வந்துட்டு அவர் அமைச்சராக இருந்தார் அந்த 2006 டு 2011 பீரியடில். அப்போ அவரும் வருமானத்துக்கு அதிகமாக கிட்டத்தட்ட 46 லட்சம் ரூபாய்க்கு மேலே சொத்து குவிப்பு வந்துட்டு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்துட்டு ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. இந்த கேஸ் எந்த செக்ஷனுக்கு கீழே ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா செக்ஷன் 13 கிளாஸ் 2, அதுக்கப்புறம் section 13 clause 1 sub clause E of prevention of corruption act 1988, அதுக்கு கீழே வந்துட்டு இவங்க வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்துட்டு இவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட்டில். அப்புறம் இந்த கேஸ் வந்துட்டு ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த கேஸ் ரன் ஆனதுக்கப்புறமா இப்போ 2022 இவங்க வந்து அதே கோர்ட்டில் எங்களை வந்துட்டு இந்த கேஸ்லேருந்து விடுவீங்க, எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் ஒன்று போடுறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட் அதை ஏற்று அதை வந்துட்டு விடுவிக்கிறாங்க. இது வந்து ஸ்பெஷல் கோர்ட், எம்பி எம்எல்ஏக்கான ஸ்பெஷல் கோர்ட்டில் வந்துட்டு அவங்க மேலே வந்துட்டு ஃபைல் பண்ண கேஸை ரத்து செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ நம்மளுடைய ஹைகோர்ட்டுடைய ஹானரபிள் ஜஸ்டிஸ் திரு anandvenkatesh சார் இருக்கார். அவர் வந்து தானாக முன் வந்து இதை ஒரு சூமோட்டோ கேஸாக வந்துட்டு எடுக்கிறாரு. இதை ஒரு சூமோட்டோ கேஸாக இவர் இந்த கேஸ் மட்டும் கிடையாது, நிறைய எம்பி எம்எல்ஏஸ்க்கு எகெயின்ஸ்டாக வந்துட்டு இருக்கக்கூடிய கேசஸ் எல்லாமே வந்துட்டு சூமோட்டோ கேஸாக எடுத்து ரன் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு கடைசியாக திரு ஐ பெரியசாமி ஐயா அவர்களை கூட வந்துட்டு சொல்லிக்கலாம். ஸோ அதை சூமோட்டோ கேஸாக வந்துட்டு இவர் எடுத்து ரன் பண்ணுறாரு. இதை அவர் வந்து கிரிமினல் ரிவிஷன் கேஸாக வந்துட்டு ஃபைல் பண்ணி அந்த கிரிமினல் ரிவிஷன் கேஸ் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1480 of 2023, 1481 of 2023 அப்படின்னு சொல்லிட்டு கிரிமினல் ரிவிஷன் கேஸ் வந்துட்டு அவர் ஃபைல் பண்ணுறாரு சுமோட்டோ கேஸில். ஸோ இது வந்து கேஸுக்கு வருது. இப்போ வந்துட்டு அவர் தீர்ப்பு கொடுத்துட்டாரு. இதில் என்னவா தீர்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அவர் அந்த தீர்ப்பில் வந்துட்டு ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருக்காரு, பெரிய மீன்கள் வலையில் சிக்குவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கிலேய கவிஞர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து ஜேம்ஸ் ஜெஃப்ரி போச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவருடைய அந்த கவிதை வரிகளை முன்னிலைப்படுத்தி இந்த ஆர்டரை வந்துட்டு அவர் பிறப்பிச்சிருக்காரு, இந்த உத்தரவை வந்துட்டு போட்டிருக்காரு. ஸோ அதே மாதிரியே குற்ற விசாரணை நடைமுறை சட்டம் 173 கிளாஸ் 8 இருக்கு. அதில் வந்துட்டு காவல்துறை அவர்கள் வந்துட்டு தப்பாக புரிஞ்சிக்கிறாங்க, அது வந்துட்டு சரியாக நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட்டுக்கு அவர் வந்து ஒரு உத்தரவு ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த ரத்து செஞ்சது செல்லாது, இந்த கேஸை திரும்பவும் வந்துட்டு செட்டசைட் பண்ணி ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து நடத்தணும், லஞ்ச ஒழிப்புத்துறை அதுக்கு வந்துட்டு முழுசாக இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் பக்கம் இருக்கக்கூடிய வாதங்களையும் லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட இருக்கக்கூடிய வாதங்களையும் வந்துட்டு கேட்டறிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு இந்த ஆர்டர் வந்து கொடுத்துருக்காரு. இது போக போக ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட்டில் வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்றத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். KKSSR Ramachandran அவர்கள் செப்டம்பர் 9ஆம் தேதி அப்போ நேரடியாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் கோர்ட்டில் வந்துட்டு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டோம். செப்டம்பர் 11ஆம் தேதி thangamthennarasu அவர்கள் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டோம் ஆர்டர் போட்டிருக்காரு. அதுவும் இல்லாமல் இதை வந்து டெய்லி ஹியரிங்காக வந்துட்டு எடுத்து ரன் பண்ணணும், டெய்லி ஹியரிங்காக வந்துட்டு எடுத்து இந்த கேஸை வந்துட்டு ரன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட்டுக்கு வந்து ஜஸ்டிஸ் ஆனரபிள் ஜஸ்டிஸ் நீதிபதி anandvenkatesh அவர்கள் ஒரு உத்தரவை வந்து போட்டிருக்காரு. ஸோ இந்த கேஸை பற்றி முழு தகவல் இது வரைக்கும் வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்த கேஸ் ரன் ஆகும்போதும் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தகவல் தர்றேன். இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சட்டம் அனைவருக்கும் சமம். நன்றி, வணக்கம்.